வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் Current Affairs அப்படிங்கிற டாபிக், எந்தெந்த டாபிக்லேருந்து Current Affairs க்கு வந்து நம்ம நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம we are going to see. Current affairs அப்படிங்கிறது ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆஸ்பெக்டோட நம்ம படிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் UPSC அப்படின்னா Current Affairs ஆஸ்பெக்ட் வேறு, TNPSC உடைய Current Affairs உடைய ஆஸ்பெக்ட் வேறு, and SSCO or whatever the exams, current affairs அப்படிங்கிறது ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி. பட் எனிஹவ், எல்லாருடைய Current Affairs உடைய ஆஸ்பெக்டும் வெவ்வேறையாக இருந்தாலும், கொஸ்டின் செட்டிங்கில் மெத்தட்ஸில் வேற இருந்தாலும், அவங்க எடுக்கக்கூடிய டாபிக்ஸ் அப்படிங்கிறது மோரார்லெஸ் சிமிலராக தான் இருக்கும். இப்போ Current Affairs கேட்டோம் அப்படின்னா, UPSC கேட்கும்போது ஒரு சம்மிட் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னா அவங்க அதை வேற மாதிரி ஆஸ்பெக்ட்ல கேட்பாங்க. Science and technology current affairs question கேட்குறாங்க அப்படின்னா Current Affairs பேஸ் பண்ணி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் சப்ஜெக்டுடைய பேசிக்ஸ் கேட்பாங்க. இதுவே TNPSC உடைய ஆஸ்பெக்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Current Affairs பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய டைரக்ட் Current Affairs ஆக பெரும்பாலான பகுதிகளில் இருக்கும். மெயின்ஸ்லையும் சரி, அந்த current affairs based general studies அப்படிங்கிறது ஒரு சில பகுதிகளில் பெரும்பாலும் நம்ம இப்போலாம் பார்க்குறோம். Group 1, Group 2 இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்ல இப்போ ரீசெண்டாக நம்ம Current Affairs பேஸ் பண்ணி வரக்கூடிய கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். பட் இதுவே SSC மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் டைரக்ட் Current Affairs, சமிட்ஸ்னா அந்த ஈவெண்ட் எங்கே நடந்துச்சு, ஸ்போர்ட்ஸ்னா அதில் யார் வின் பண்ணா, இந்த மாதிரியான டைரக்ட் Current Affairs ங்கிறது TNPSC உடைய அளவுகள் குறைவாக இருக்கும். UPSC யில் ரொம்ப குறைவாக இருக்கும். பட் ஆனால் அதை பேஸ் பண்ணி ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகே, இப்போ நம்ம Current Affairs உடைய டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ்ல கொஸ்டின்ஸ் எடுத்தாலும் level of toughness of the questions அப்படிங்கிறது வேறையாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஏரியாஸ்ல தான் Current Affairs அப்படிங்கிறது அவர்கள் கேட்கிறார்கள். அப்போ அந்த Current Affairs பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கான டாபிக்ஸ் அப்படிங்கிறது, ஸோ இப்போ இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய Current Affairs டாபிக்ஸுங்கிறத இதை ஒரு இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு 25 டாபிக்ஸ் கொடுத்துருக்கோம், 25 26 டாபிக்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ. செகண்ட் வீடியோவில் அடுத்த Current Affairs டாபிக்ஸ் அப்படிங்கிறது we are going to discuss. In this video we are going to discuss about current affairs topics of our competitive exams like UPSC, TNPSC and SSC. சரி, இதில் நம்மளுடைய Current Affairs டாபிக்ல ஃபர்ஸ்ட் டாபிக் எது அப்படின்னா சமிட். ஸோ சமிட்டுங்கிறது தான் முதல் டாபிக். ஸோ சமிட்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அது என்னென்ன மாதிரியான ஏரியாஸாக இருக்கலாம் அப்படின்னா G7, G20, BRICS, SCO, SAARC இந்த மாதிரியான ஏரியாஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வரும். அப்போ இந்த சமிட் பத்தி படிக்கிறப்போ அந்த பிளேசஸ் பத்தி படிச்சா அது SSC மாதிரியான கொஸ்டின்ஸ், TNPSC மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கும் பிளேசஸ், லொகேஷன் அப்படி படித்தால் TNPSC. அதனுடைய அவுட்கம் என்ன, அதில் இருக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னன்னு படிச்சா that is what UPSC questions. So topic ஒன்று தான் சமிட்டுங்கிறது, பட் டிஃப்ரெண்ட் வேரியஸ் ஆஸ்பெக்ட்ல கொஸ்டின் கேட்கறது இதுதான் நான் சொன்னேன். அப்போ முதல் டாபிக் சமிட் அப்படிங்கிற பிளேசஸ்லேருந்து நியூஸ் பேப்பர்ல ஆர் Current Affairs ல வரும்போது அதுலேருந்து நம்ம நோட்ஸ் எடுக்க வேண்டும். ரெண்டாவது டாபிக் எது அப்படின்னா அவார்ட்ஸ்.
சரி, அவார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷனல் அவார்ட்ஸும் இருக்கு, நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்கக்கூடிய அவார்ட்ஸும் இருக்கு, நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அவார்ட்ஸும் இருக்கு. ஸோ இன்டர்நேஷனல் அவார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய SSC எக்ஸாம்ஸ்லயோ UPSC எக்ஸாம்ஸ்லயோ கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்மளுடைய TNPSC எக்ஸாம்ஸ்லையும் கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுவே சப்போஸ் இப்போ it is Tamil Nadu government கொடுக்கக்கூடிய அவார்ட்ஸாக இருக்கு அப்படின்னா எதில் தான் கேட்பார்கள் அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய TNPSC எக்ஸாம்ஸ்ல மட்டும்தான் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ அவார்ட்ஸுங்கிற கேட்டகரியில நீங்க கொஸ்டின்ஸ் பார்க்கணும். இப்போ நம்மளுடைய பாரத ரத்னா கொடுக்குற அவார்ட்ஸாக இருக்கட்டும், பத்மா அவார்ட்ஸாக இருக்கட்டும், பத்மா அவார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ இந்த மாதிரி அவார்ட்ஸாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய மற்ற அவார்ட்ஸ், ஸோ இப்போ தாதா சாஹிப் பால்கே அவார்டாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ்க்கான அவார்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியான அவார்ட்ஸ்லாம் இதில் கேட்பார்கள். அப்போ நேஷனல் லெவல், இன்டர்நேஷனல் லெவல், அது இல்லாமல் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அவார்ட்ஸ், அது இல்லாமல் ஃபாரின் கண்ட்ரீஸ் கொடுக்கக்கூடிய அவார்ட்ஸும், foreign countries with respect to நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு கொடுக்குறாங்க இல்லையா அவார்ட்ஸ், இந்த மாதிரியான அவார்ட்ஸும் நம்ம பார்த்து வச்சுக்கணும். அதுல இருந்தும் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பார்கள். So second topic awards. Third one என்ன அப்படின்னா ஸ்போர்ட்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இப்போ ஸ்போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர், இந்த வருஷம் இல்லாமல் அதுக்கு முந்தின வருஷத்துல UPSC லே கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க ஸ்போர்ட்ஸ் பத்தியான கொஸ்டின். ஸோ அப்போ ஸ்போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா ஈவெண்ட்டும் நடக்கும்போது Current Affairs இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஈவெண்ட் எந்த லொகேஷன் நடந்தது, அந்த ஈவெண்ட் வந்து யார் வின் பண்ணா, அதுல ரன்னர் யார் அப்படிங்கிற மாதிரியான ஆஸ்பெக்ட்ல படித்தால் போதும். இப்போ ஒலிம்பிக் படிக்கிறீங்க அப்படின்னு பாக்குறீங்க அப்படின்னா அந்த ஒலிம்பிக்ல யார் ஜெயிச்சா, எவ்வளோ மெடல் வந்து இந்தியா வின் பண்ணாங்க, அதில் ஃபர்ஸ்ட்ல யார் இருந்தா, இந்த மாதிரி இது. இதே மெயின்ஸ் ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய Group 1 மெயின்ஸாக இருக்கட்டும், இல்லை UPSC மெயின்ஸாக இருக்கட்டும். ஸோ நம்ம இத்தனை ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கோம், நம்ம குறைவான மெடல் வாங்குறதுக்கான ரீசன்ஸ் என்ன, ஸோ இதில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல், சோஷியோ எக்கனாமிக்கல் காசஸ், இந்த மாதிரியான வேரியஸ் ஆஸ்பெக்ட்ல கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ அப்போ Current Affairs ங்கிறது பேசிக், அதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் உங்களுக்கு வரலாம். So this is the third topic. Then fourth topic என்ன அப்படின்னா கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸ். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. இந்த கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணுவார்கள் அப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து கேட்பார்கள். எந்த ஒரு கொஸ்டின் எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இல்லாமல் கொஸ்டின்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. அப்போ என்னென்ன government scheme, central government scheme, state government scheme. Say for example if it is SSC or UPSC அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம் நல்லா படிச்சிருக்கணும். State government scheme for TNPSC and central government ஸ்கீம்ஸும் நீங்கள் படிச்சிருக்கணும். இதுல ஸ்கீம்ஸ்ல பொறுத்த வரைக்கும் என்ன கேட்பார்கள் அப்படின்னா பெரும்பாலும் எல்லா ஸ்கீம்ஸுமே அப்ஜெக்டிவ் தான் கொஸ்டின்ஸாக கேட்பாங்க. அண்ட் எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த ஸ்கீம் அப்படின்னு கேட்பாங்க. அதுல இந்த ஸ்கீமை வந்து எப்போ, that is எந்த இடத்துல ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்பாங்க. டார்கெட் பீரியட் இருந்தால் டார்கெட் பீரியட் கேட்பார்கள். அதுக்கடுத்தது இந்த ஸ்கீம் வந்து எந்த மினிஸ்ட்ரி இம்ப்ளிமெண்ட் பண்ணுதுன்னு கேட்பாங்க. ஸ்பான்சர்ஷிப் யார் பண்றா, வெதர் it is central கவர்மெண்ட்டுடைய scheme, centrally sponsored scheme, இல்லைன்னா state sponsored scheme, central state scheme, இந்த மாதிரியான ஏரியாஸ்ல கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வரும். பெரும்பாலும் இப்போதைக்கெல்லாம் கேள்வி கேட்கறது எப்படி இருக்கு அப்படின்னா வெறும் அப்ஜெக்டிவ் தான் கொஸ்டின்ஸாக கேட்கறாங்க, இயர் கேட்கறாங்க. இயர் எப்படி அப்படின்னா அனிவர்சரிஸ்ல அந்த ஸ்கீம்ஸ் வந்தால் அந்த ஸ்கீமை it is கொஸ்டினா கேட்டு அதனுடைய அப்ஜெக்டிவ் கேட்டு விட்றாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே எடுத்துக்கோங்க, நம்மளுடைய மேக் இன் இந்தியா.
2014. So I think so it is 10 years completion. அதனால இந்த வருஷம் கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு 2024ல எந்த எக்ஸாம் எழுதினாலும். அதுமாதிரி 2015ல என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்ததோ அதெல்லாம் 2025ல கொஸ்டினாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ 5 இயர்ஸ், 10 இயர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அது சம்பந்தமான ஒரு ஸ்கீம்ஸ்லாம் நீங்க பார்த்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது ஃபிஃப்த் டாபிக் என்ன அப்படின்னா நம்மளுடைய இம்பார்ட்டன்ட் டேஸ். ஒவ்வொரு மந்த்லையும் இம்பார்ட்டன்ட் டேஸ் வரும். இப்போயே எடுத்துக்கோங்க, போஷான்மா அப்படிங்கிறது இருக்கு Current Affairs ல. அதே மாதிரி இப்போ ஜனவரி மந்த் எடுத்துக்கோங்க. ஜனவரி மந்த்னா it is January 25. நம்மளுடைய என்ன date? It is National Voters Day. இதே டிசம்பர் 25 எடுத்துக்கோங்க, Good Governance Day. February 2 எடுத்துக்கோங்க, World Wetland Day. February 4 World Cancer Day. May 8 World Red Cross Day. June 5 World Environment Day. இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டேஸ், அதுலேயும் எஸ்பெஷலி இப்போ for example International Yoga Day, right? இந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ல அது மாதிரி இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் அப்படின்லாம் செலிப்ரேட் பண்ணோம். இதெல்லாம் இந்த ஏரியாஸ்ல நீங்க பார்க்கணும். இயர்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க இம்பார்ட்டன்ட் டேஸ்ல. அதுக்கு அடுத்தது நம்மளுடைய டாபிக்ல ஆறாவது டாபிக்கா இருக்கிறது அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான நியூஸ் வந்தால் அதுக்கு இதுல நீங்க நியூஸ் எடுக்கணும். எம்எஸ்பி பத்தி, தென் கேரிஃப் கிராப்ஸ் பத்தி, ராபி கிராப்ஸ் பத்தி, அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக ஏதாச்சும் பெஸ்டிசைட்ஸ் பத்தி, இன்செக்டிசைட் பத்தி ஏதோ ஒரு இதை வந்து ப்ராஹிபிட் பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்தால் அது சம்பந்தமான ஏரியாஸ்ல அக்ரிகல்ச்சருக்கு நீங்க நோட்ஸ் எடுக்கணும். இதெல்லாம் வந்து எல்லா எக்ஸாம்லையும் கேட்பாங்க. UPSC லையும் கேட்பாங்க, TNPSC லையும் கேட்பாங்க, SSC மாதிரியான எக்ஸாம்ஸ்லையும் கேட்பாங்க. செவன்த் டாபிக் என்ன அப்படின்னா செக்யூரிட்டி. செக்யூரிட்டி வந்து பொறுத்த வரைக்கும் எதுக்கு அப்படின்னா UPSC க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த செக்யூரிட்டி பொறுத்த வரைக்கும் there are two types. ஒன்று இன்டர்னல் செக்யூரிட்டி, இன்னொன்று இன்டர்நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம். அப்போ இன்டர்னல் செக்யூரிட்டினா இருக்கக்கூடிய உள்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ it is ஏதோ ஒரு இப்போ மணிப்பூர் கிரைசிஸ் மாதிரி இருந்ததா இருந்தாலும் சரி, இன்டர்நேஷனல் கிரைசிஸ் அப்படிங்கிறப்போ இப்போ for example internal it is national level security அப்படிங்கிறப்போ பவுண்டரி ப்ராப்ளம்ஸாக இருக்கலாம், that is நம்மளுடைய சைபர் கிரைம்ஸ் நடக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல உள்ளதெல்லாம் இந்த செக்யூரிட்டி ரிலேட்டட் மேட்டர்ஸ்ல நீங்கள் பார்த்து வைக்கணும். செக்யூரிட்டி ரிலேட்டட் மேட்டர்ஸ் கண்டிப்பாக உங்களுடைய UPSC எக்ஸாம்ஸ்ல கொஸ்டின் கேட்பார்கள். மெயின்ஸ்ல சிலபஸ்ல உள்ள பகுதி இது. அதனால தான் செக்யூரிட்டி ரிலேட்டட் டாபிக்ஸ்ல இதுல நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ அப்போ செக்யூரிட்டி இதுல இருந்து internal as well as international security issues, national level security issues அப்படிங்கிறத நீங்க ஸ்பிளிட் பண்ணி படிக்கணும். சரி, அதுக்கு அடுத்தது so topic number 8, it is economic terms. Economic terms and terminologies அப்படின்னா UPSC யில் பொறுத்த வரைக்கும் புதுசாக ஏதாச்சும் ஒரு டேர்ம் வரும். இப்போ பட்ஜெட்லேயே எடுத்துக்கோங்க, ஏதாச்சும் ஒரு டேர்ம் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகும். அந்த டாபிக்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிக் ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய புக்குகள்லாம் இருக்காது, பெரும்பாலும் புதுசாக வரக்கூடிய புத்தகங்கள் இருக்கும், ஆனால் பழைய புத்தகங்களெல்லாம் இருக்காது. அப்போ கிக் ஒர்க்கர்ஸ் அப்படின்னா யாரு, இந்த மாதிரியான டேர்ம்ஸ், எக்கனாமிக் டேர்ம்ஸ். அதே மாதிரி வந்து சர்ஜ் பிரைசிங் அப்படின்னா என்ன, ஸோ இதெல்லாம் நியூஸ் பேப்பர்ல அப்பப்போ வரும். ஸோ சர்ஜ் பிரைசிங் அப்படின்னா கான்செப்ட் என்ன, இந்த மாதிரி அந்த டேர்ம்ஸ் அண்ட் டெர்மினாலஜி இருக்குல்ல. இப்போ இன்ஃபிளேஷன், டிஃப்ளேஷன், டிஸ்இன்ஃபிளேஷன், ஸ்டாக்ஃபிளேஷன், ஸ்டாக்னேஷன் இதெல்லாம் கேட்டால் நமக்கு தெரியும், நம்மளுக்கு ஆல்ரெடி அதை பத்தி கான்செப்ட் வந்து we aware that. But in case of economic terms அப்படிங்கிறப்ப புதுசாக வரக்கூடிய எக்கனாமிக் டேர்ம்ஸ் இருக்குன்னா அதுலேருந்து you have to take notes, right? அதுக்கு அடுத்தது நம்மளுடைய Ninth topic, geographical terms. எப்படி எக்கனாமிக்கல் டேர்ம்ஸ்ல வருதோ அதே மாதிரி ஜியாகிரபிக்கல் டேர்ம்ஸ் வந்து ஏதாச்சும் Current Affairs ல வந்தால் அந்த டாபிக்ல இருந்து you to take நோட்ஸுங்க. ஜியாகிரபி டேர்ம்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பா கேட்கிறார்கள். அது புது புதுசா வரக்கூடிய டேர்ம்ஸ் எதெல்லாம் இருக்கோ அதில் நோட்ஸ் எடுக்கணும். நியூஸ் பேப்பர்ஸ்ல வரக்கூடியதை மட்டும் எடுத்தால் போதும், மற்ற எந்த இதுவும் தேவையில்லை. Then question number, that is topic number 10, ஜியாகிரபியில் அடுத்த ரெண்டு பகுதிகள் ஜியாகிரபி லொகேஷன் மேப். ஸோ ஏதோ ஒரு ஈவெண்ட் எங்கேயோ ஒன்று நடந்திருக்கும், ஒரு வல்கானிக் எரப்ஷன்ஸ் நடந்திருக்கும், ஆர் what ever thing, ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும், ஒரு ஃப்ளட் நடந்திருக்கலாம், ஆர் வந்து ஒரு பெரிய லெவல்ல வார் அட்டாக் நடந்திருக்கலாம், ஆர் ஏதோ ஒரு கிரைசிஸ் ஒன்று நடந்திருக்கும். அந்த பகுதிகள் அதனுடைய லொகேஷன் பார்த்துக்கணும். அதே மாதிரி மேப், கண்ட்ரிஸுடைய மேப், எந்த கண்ட்ரி வந்தாலும் நியூஸ்ல வந்தாலும் அதை படிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய இந்த இதை எடுத்துக்கோங்க, செப்டம்பர் மந்த் Current Affairs ல இப்போதைக்கு இருக்கிறதுனா லெபனான் இருக்கு Current Affairs ல, இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்தது. And it is Yemen current Affairs ல வந்திருக்கு, இஸ்ரேல் இருக்கு Current Affairs ல, ஸோ ஹவுதீஸ் இருக்கு, ஸ்ரீலங்கா எலெக்ஷன்ஸ் நடந்திருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான டாபிக்ஸ் வரும்போது Current Affairs க்கு you to take notes. At the same time geographical லொகேஷன்ஸ்ல map கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கணும். மேப் பார்க்கும்போது ஒரு லொகேஷன் இருக்கு அப்படின்னா அது சுற்றி இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் என்னென்னலாம் இருக்கு, சுற்றிலும் ஒரு இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் லேண்ட் லாக்டு கண்ட்ரியா இல்லை அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சி ஏதாச்சும் சொன்னா அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் you to go through, right. அதுக்கு அடுத்த பகுதிகள் என்ன அப்படின்னா நம்மளுடைய 11th topic article and amendments. Article amendment பொறுத்த வரைக்குங்க எதெல்லாம் Current Affairs ல ஆர்டிகல்ஸ் ஆர் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்மெண்ட்ஸ் கொடுக்குறப்போ கோட் பண்றாங்களோ அந்த ஆர்டிகல்ஸ்லாம் you have to read compulsory. So இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் புதுசாக ஏதாச்சும் ஆர்டிகல்ஸ் ஆட் பண்றோம், அமெண்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்னா அந்த அமெண்ட்மெண்ட்டும் பார்க்கணும், at the same time articles பார்க்கணும். ஸோ எல்லா ஆர்டிகல்ஸும் படிக்கணும் தேவையில்லை, எல்லா அமெண்ட்மெண்ட்ஸும் படிக்கணும் தேவையில்லை. எது எதெல்லாம் ஆர்டிகல்ஸ் அண்ட் அமெண்ட்மெண்ட்ஸ் நியூஸ்ல வருதோ அதெல்லாம் you to go through it. சரி, அதுக்கு அடுத்தது topic number 12, it is environment. So environment already know, it is நம்மளுடைய சிலபஸ்ல உள்ளது. அது UPSC இருந்தாலும் சரி, TNPSC இருந்தாலும் சரி, environment is in syllabus. Environment பொறுத்த வரைக்கும் என்வரான்மெண்ட்ல நம்ம என்னெல்லாம் படிப்போமோ அது சம்பந்தமா இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எதுவாக இருந்தாலும் இன்டர்நேஷனல் லெவல் கன்வென்ஷன்ஸ், ப்ரோட்டோகால்ஸ், இது எல்லாமே வந்து எதில் வரும் அப்படின்னா இந்த என்வரான்மெண்ட் ஆஸ்பெக்ட்ல வரும், ரைட். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் பொல்யூஷனாக இருந்தாலும் சரி, அதுவுமே என்வரான்மெண்ட் ரிலேட்டட் ஆஸ்பெக்ட்ல வரும். ஸோ ஸ்பீசிஸ் தனியாக, ஸோ it is அது பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, அனிமல்ஸாக இருந்தாலும் சரி, what ever thing, இது தனியாக வரும். இப்போ நீங்கள் இது 12 அப்படின்னு போட்டீங்க அப்படின்னா நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறப்போ ஒரு A4 sheet போட்டு வச்சுக்கோங்க. இப்போ டோட்டலாக நம்ம சொல்லக்கூடிய பகுதிகளை ஒரு 25 டாபிக்ஸ் இருக்கா, 25 A4 sheet போட்டு வச்சுக்கோங்க. அது ரிலேட்டடாக வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு இல்லையா, Current Affairs பகுதிகள், அந்த Current Affairs பகுதிகளை நியூஸ் பேப்பர்ல நோட் பண்ணிட்டு அதாவது அங்கங்க செக்ரிகேட் பண்ணி நோட் பண்ணி வைங்க. It will be easy to you. இப்போ சம்மிட்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க, list of summits. For example last நேரத்தில் லிஸ்ட் ஆஃப் சம்மிட்ஸ்னு உட்காந்து நீங்கள் படிக்கிறதுக்கு பதிலாக டெய்லி டெய்லி நியூஸ் பேப்பர் படிச்சு அந்த சம்மிட் டாபிக்னா சம்மிட் மட்டும்தான் அதில் இருக்கணும்.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 summits இந்த இயர்ல நடக்குது அப்படின்னா அந்த 15 சமிட்ஸும் உங்கள்கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கும். அவார்ட்ஸ்னா உங்கள்கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கும். அந்த ஷீட்ல வேற எதுவுமே எழுதக்கூடாது. நீங்க அதை நீங்க வந்து ஸ்டிக் பண்ணி ஒட்டுறா இருந்தாலும் ஒட்டலாம், இல்லை அப்படின்னா பேப்பர் கட் பண்ணி அதை நீங்க ஸ்டிக் பண்றது, இல்லைன்னா நோட்ஸ் கைப்பட எடுக்கிறது. பெட்டர் it is படிச்சுட்டு அதுலேருந்து நோட்ஸ் எடுக்கணும். இதுல பெரும் மிஸ்டேக் என்ன பண்றது அப்படின்னா UPSC கேண்டிடேட்ஸும் சரி TNPSC கேண்டிடேட்ஸும் சரி, பெரும்பாலும் UPSC கேண்டிடேட் பண்ற மிஸ்டேக் என்னன்னா படிக்காம அந்த பேப்பரை கட் பண்ணி அப்படியே எடுத்து ஒட்டிடுவாங்க. அது பண்ணவே கூடாது. அதை பண்ணீங்கன்னா அது பேர்டன் டு you. பெரிய பெரிய பேப்பர்ஸா எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி வைக்கிறதுனால ஒரு புண்ணியமும் இல்லை. நீங்க ஃபுல்லா படிச்சுட்டு அதை அண்டர்லைன் பண்ணிட்டு அதை எடுத்து எது முக்கியமோ அந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்க ஸ்டிக் பண்ணீங்கன்னா போதும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எடுக்கும்போது படிக்கிறது கஷ்டமா இருக்கும், நோட்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப அடிக்ட் ஆயிடுவாங்க. அப்போ எடுக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் ஒட்டி ஒட்டி வச்சுப்பாரு, படிக்க மாட்டாரு. கடைசியில் அந்த நோட்ஸ்னால ஒரு புண்ணியமும் இருக்காது. அதனால எடுக்கும் போதே படிச்சுட்டு அதில் எது இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எடுக்கணும். இப்போ என்வாயன்மெண்ட்னு எடுத்துக்கோங்க. என்வாயன்மெண்ட் டாபிக் வருதா படிச்சுட்டு அது ரிலேட்டடாக ப்ரோட்டோகால் கன்வென்ஷன் வருதா தனி A4 sheet வச்சுக்கோங்க. ப்ரோட்டோகால் இதெல்லாம் நியூஸ்ல இருக்கு, கன்வென்ஷன்ஸ் இதெல்லாம் இருக்கு, ஸ்பீசிஸா இதெல்லாம் ஸ்பீசிஸ் Current Affairs ல இருக்கு. இப்போ நீங்க அக்டோபர்லேருந்து எடுக்கிறீங்களா, அக்டோபர்ல இதெல்லாம் ஸ்பீசிஸ் Current Affairs ல இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு கட் ஃபீல் உங்கள்கிட்ட வரணும். அப்பதான் இதுதான் உங்களுக்கு வந்து UPSC உடைய பிலிம்ஸ்ல பெரிய லெவல்ல ஹெல்ப் பண்ணும். நீங்க சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறது அப்படிங்கறது அப்பார்ட், UPSC பொறுத்த வரைக்கும் you focus on current affairs, right? சரி, அதுக்கு அடுத்தது topic number 13, first largest smallest tallest. இந்த மாதிரியான டாபிக்ஸ் Current Affairs ல இந்த மாதிரிலாம் வரும். அப்படி வரும்போது அது சம்பந்தமான டாபிக்ஸ்லேருந்து you to take notes. இதெல்லாம் அப்பப்போ வரும், ஸோ எப்பயாச்சும் வரும். அதனால இது சம்பந்தமான ஏரியாஸை you to focus. அதுக்கு அடுத்ததாக உள்ளது நம்மளுடைய 14வது டாபிக் ஹெல்த். ஹெல்த் சம்மந்தமாக சொல்லவே தேவையில்லை. ஹெல்த் சம்மந்தமாக உள்ளதுல ஏதாச்சும் ஒரு வேக்சின் வருது, ஏதாச்சும் ஒரு டிசீஸ் வருது அப்படின்னா அது சம்பந்தமான topics you to take notes. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எம்பாக்ஸ் இருக்கு, இப்போ ஸ்வைன் ஃப்ளூ வருது, கொரோனா பற்றி வருது அப்படின்னா you to take notes. Vaccines பற்றி வருது, ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய கோவிட் பற்றி வருது, தென் வந்து மற்ற வேக்சின்ஸ் பற்றி வருது அப்படின்னா அதை பற்றியான டாபிக்ஸ்லாம் இந்த ஹெல்த் டாபிக்ல நோட்ஸாக எடுக்கணும். Then topic number 15, it is index. Index பொறுத்த வரைக்கும் வேரியஸ் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன்ஸ் கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ், WHO கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ், நிதியை கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ், that is நம்மளுடைய வேர்ல்ட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ், தென் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்க்காக கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட இண்டெக்ஸ் இருக்கும். அதில் with respect to India what is the position அப்படிங்கிறது you to go through. So index பொறுத்த வரைக்கும் numbers, what is the position of India அப்படிங்கிறது தான் இதில் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதனால இண்டெக்ஸ்ல இருந்து கேள்வி வந்தால் அந்த இண்டெக்ஸ். ரெண்டாவது என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, இப்போ வேர்ல்டு ஹெல்த் இண்டெக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க, it is human development index அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுல ரெண்டாவது எப்படி கொஸ்டின் கேட்குறாங்கன்னா பேராமீட்டர்ஸ் they are asking. அப்போ ரேங்க்ங்கிறது முக்கியம், ரெண்டாவது வந்து பேராமீட்டர்ஸ். இப்பெல்லாம் வந்து UPSC கொஸ்டின்ஸ்ல கேட்கறது பேராமீட்டர்ஸ், TNPSC இருந்தால் index. That is what I told earlier. முன்னாடி என்ன சொன்னேன், ஒரே டாபிக் தான், ஆனா Current Affairs கேட்கக்கூடிய விதம் வேற. ஸோ TNPSC னா நம்பர், ஸோ this எத்தனாவது ரேங்க்ல இருக்கு இந்தியா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல. இதே வித் ரெஸ்பெக்ட் டு UPSC என்ன கேட்பாங்க அப்படின்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல இந்தியாவோட அந்த இதுல பேராமீட்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்பார்கள்.
அண்ட் இது யார் யார் கொடுக்குறா அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ எந்த ஏஜென்சி இதை ப்ரொவைட் பண்ணுது அப்படின்னு கேட்பாங்க. So that is what the difference between UPSC and TNPSC questions, but same current affairs topic. Okay, right. Then question number, that is topic number 16, disaster. டிசாஸ்டர்ல கண்டிப்பா கொஸ்டின் வருங்க. இதை நீங்க ஜியாகிரபியில தனியா எடுத்தாலுமே டிசாஸ்டர் வரும். இப்போ நம்மளுடைய கேரளால வயநாடு லேண்ட்ஸ்லைட்ஸ் நடந்துச்சு இல்லையா, அதே மாதிரி நிறைய எர்த்குவேக்ஸ் வரும், அதே மாதிரி வந்து வல்கனோஸ் வந்திருக்கும், சைக்ளோன்ஸ் வரும். அப்போ அதெல்லாம் வந்து எதில் கொண்டு வரணும் அப்படின்னா டிசாஸ்டர். இப்போ டிசாஸ்டர்னு நம்மளுக்கு தனி டாப்பிக்கா இருக்கு UPSC ல. TNPSC டிசாஸ்டர்னு கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. ஒவ்வொரு யூனிட் 8 ஸ்டாண்டர்ட்லையும் டிசாஸ்டர் பத்தி இருக்கு. அதனால they will ask questions. அப்போ டிசாஸ்டர் தனியா ஒரு நோட் போட்டு, தனியா ஒரு A4 ஷீட்டை அந்த ஷீட்ல எழுத ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு 1 இயர்ல மேக்ஸிமம் ஒரு 5 to 6 pages தான் அதில் நீங்க கவர் பண்ணுவீங்க. அந்த 5 to 6 pages தான் டிசாஸ்டர் சம்பந்தமான நோட்ஸ் இந்த இயருக்கு. அப்போ அதை வச்சு நீங்க Current Affairs ல எழுதுனீங்கன்னா ப்ரிலிம்ஸ்ல வரும், கொஸ்டின்ஸ் வரும். மெயின்ஸ் டிசாஸ்டருக்கு Current Affairs ஓரியன்டா உங்களால எழுத முடியும். எந்த ஒரு எஸ்ஐ கொடுத்தாலும் சரி, மெயின்ஸ்க்கான கொஸ்டின்ஸ் கொடுத்தாலும் சரி. ரைட். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய டாபிக் நம்பர் 17, அனிவர்சரிஸ். அனிவர்சரிஸ் பொறுத்த வரைக்குங்க 5 years, 10 years, 25 years, 50 years, 75 years, 60 years, 100 years, 125 year, 150, 200 anniversary, 500 anniversary, 1000 anniversary, இந்த மாதிரி அனிவர்சரி ஆஸ்பெக்ட்லேருந்து வரக்கூடிய கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக கேட்பார்கள். இப்போ ராஜாராம் மோகன் ராய் எடுத்துக்கோங்க, வஉசி எடுத்துக்கோங்க, தென் அதுக்கடுத்து நம்மளுடைய அம்பேத்கர் எடுத்துக்கோங்க. இவங்கெல்லாம் வந்து இப்போ அனிவர்சரிஸ்ல டாபிக்ல இருக்கிறார்கள். ஸோ அப்போ 150th birth அனிவர்சரியாவோ 200 பர்த் அனிவர்சரியாவோ இருக்கும். அதே மாதிரி எக்கனாமிக் ஸ்கீம்ஸ், இப்போ மோடி கவர்மெண்ட் அவங்களுடைய கவர்மெண்ட் வந்து பதவி 2014ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து பதவி ஏற்கிறாங்க. அப்போ அவங்களுடைய டென்யூர் வந்து இப்போ 10 வருஷம் கம்ப்ளீட் ஆயிருக்கு 2024ல. அப்போ அவங்க கொண்டு வந்த ஸ்கீம்ஸ்க்கு எல்லாத்துக்கும் 10 இயர்ஸ் அனிவர்சரி வருது 2014 ஆரம்பிச்ச ஸ்கீம்ஸ்லாம். அப்போ அதை பத்தி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அதை பத்தி நியூஸ் இப்பயும் வருது. ஸோ அதனால they will ask questions from anniversary. Anniversaries பொறுத்த வரைக்கும் ஹிஸ்டரி சம்பந்தமான டாபிக்ஸ் அதுல இருந்து உள்ளது. அதோட சேம் டைம் நம்மளுடைய எக்கனாமிக் ஸ்கீம் சம்பந்தமா உள்ள பகுதிகளில் இருந்தும் அனிவர்சரிஸ்ல உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பார்கள். அதுக்கடுத்து டாபிக் நம்பர் 18, வார் எக்ஸசைஸ். இது ஏற்கனவே UPSC ல கேட்டிருக்குது, TNPSC ல எப்பயாச்சும் கேட்பாங்க. That is bilateral war exercise or multilateral war exercise. அப்போ அந்த வார் எக்ஸசைஸ் யாருக்கு யாருக்கு இடையில உள்ளது? இப்போ நொமேடிக் எலிஃபென்ட், தென் வந்து அதுக்கு அடுத்தது காசிந்த் அப்படிங்கிறது யாருக்கு இல்லை. தென் அதுக்கு அடுத்தது it is Mitra Shakti, Varuna யார் கூட? Mitra Shakti last year I think இந்த வருஷத்துக்கு முன்னாடி உள்ள years, that is 2023 I think UPSC prelims question Mitra Shakti. So அப்போ ஏன் அப்படின்னா I think 10 years completion அது, அதனால தான் அதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. ஸோ அப்போ வார் எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிஸோடையும் படிக்கணும். So it is military, air force, navy, இந்த வார் எக்ஸசைஸ் கண்டிப்பாக கேட்டணும். அண்ட் Current Affairs எதெல்லாம் வருதோ அதுலேருந்து பார்க்கணும். அனிவர்சரிஸ் ஓரியன்டாக உள்ளதும் இதுலையும் பார்க்கணும். அதுக்கடுத்து topic number 19, so it is international issues. International இஷ்யூஸ்ங்கிறத தனியாக வச்சுக்கணும்னா பைலேட்டரல் ரிலேஷன்ஷிப்புங்கிறத தனியாக வைக்கணும். இன்டர்நேஷனல் இஷ்யூஸ் அப்படிங்கிறப்போ எப்படி வரும் அப்படின்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்றது அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் இஷ்யூஸில் இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன் ப்ராப்ளம் இருக்கு, தென் வந்து இஸ்ரேல் ஏமன் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, தென் அதுக்கு அடுத்தது India Pakistan issues, India China, இது ஓரியன்டாக உள்ள டாபிக்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்பார்கள். ஸோ அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க இன்டர்நேஷ்னல் இஷ்யூஸ் பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து bilateral relationship. So bilateral relationship பொறுத்த வரைக்கும் இப்போ India and with respect to other countries, India China, India with respect to other countries like Lebanon, India with respect to Ukraine, இந்த மாதிரி பைலேட்டரல் ரிலேஷன்ஷிப் பற்றியான கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பார்கள். ஸோ அப்போ டோட்டலி வந்து நம்மள்ட்ட இருக்கிறது ஒரு 30 டாபிக்ஸ் வரைக்குமே வரும் Current Affairs க்கு. இதில் நம்ம பார்த்துருக்கிறது பைலேட்டரல் ரிலேஷன்ஷிப் வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, இதே Current Affairs இல் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து we are going to see. So அப்போ என்னென்னலாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஸோ நம்ம டோட்டலாக 20 டாபிக்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ 20 டாபிக்ஸில் சம்மிட்ஸ், ஸ்போர்ட்ஸ், அவார்ட்ஸ் அண்ட் இந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ஸோட நம்ம நிறைய டாபிக்ஸ் வந்து 20 டாபிக்ஸ் வரைக்கும் பார்த்துருக்கோம். என்னென்ன ஏரியாஸ்லாம் சம்மிட், ஸ்போர்ட்ஸ், அவார்ட்ஸ் அப்படிங்கிற டாபிக், இது எல்லாமே Current Affairs டாபிக்ஸ் அப்படிங்கிற பகுதிகளில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு அதில் உங்களுக்கு வேற ஃபர்தராக Current Affairs topics ஸ்பிட்டப் பண்ணி வேணும் அப்படின்னா சொல்லுங்க. நான் வீடியோ செகண்ட் வீடியோ போடுறேன். செகண்ட் வீடியோ கண்டிப்பாக வந்து எது இருக்கும் அப்படின்னா அடுத்த ஃபர்தர் டாபிக்ஸ் இருக்கும். நியர்லி அரௌண்ட் 30 டாபிக்ஸ்ட்ட வரும். ஸோ ஸ்பிளிட்டப் பண்ணோம் அப்படின்னா, ஸோ அதனால அது சம்மந்தமாக உள்ள டாபிக்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் we will see. And subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வீடியோஸை. அண்ட் ஏற்கனவே வந்து Group 5A சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து சில கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுக்கு கிளாரிஃபிகேஷன்ஸ்க்கான வீடியோஸ் வந்து will upload shortly. So அடுத்த 2-3 வீடியோஸ்க்கு அப்புறம் அதுக்கான இதை நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. So okay, thank you.